thaipusam 21 நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம் தெரியுமா? 21 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவர்கள் தைப்பூசம் வரையும் வாரம் வாரம் முருகருக்கு உகந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை அன்று மட்டும் விரதம் இருந்து வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை அன்று முருகருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் படைத்து விரதம் இருக்கலாம். முடிந்தவர்கள் 3 வேளையும் பட்டினி இருந்து பால் பழம் மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் ஒருவேளை பட்டினி இருந்து விரதம் இருக்கலாம். அல்லது 3 வேளையும் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். உங்கள் உடல் நலத்திற்கு ஏற்றவாறு உணவுகளை உட்கொண்டு விரதம் இருக்க தொடங்கலாம். முக்கியமாக அன்றைய தினம் அசைவ உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. எந்த ஒரு தீய சொற்களையும் பேசக்கூடாது. பிறரிடம் கோபம் கொள்ளக்கூடாது. நம்முடைய வேண்டுதலை ஷாலி முறையிட்டு விரதத்தை துவங்கலாம். தைப்பூசம் வரும் வரை வரும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் இது போன்று விரதம் இருக்க வேண்டும். அடுத்து தைப்பூச தினமான பிப்ரவரி 11 அன்று நாள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து உபவாசமாக விரதம் இருக்க வேண்டும். தைப்பூசம் நாள் முழுவதும் முருகனுக்கு உகந்த கந்தசஷ்டி படிப்பது, மந்திரங்கள் கூறுவது போன்றவற்றை செய்து முருகன் சிந்தனையிலே இருக்க வேண்டும். அன்றைய நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து மாலையில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு ஏதாவது நைவேத்தியம் படைத்து வழிபட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கேளலாம். முடிந்தவரை தைப்பூசம் அன்று முருகப்பெருமான் அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கேடுப்பது மிகவும் விசேஷமானதாகும்.